எகிப்து பாலைவனத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முதலைகளோட படிமம். குழம்பி போன ஆய்வாளர்கள். பழங்கால படிமங்கள் எல்லாமே நம்மள ரொம்பவே ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குது. அந்த வகையில எகிப்து நாட்டோட பாலைவன பகுதியிலிருந்து முதலையோட படிமம் ஒண்ணு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பாலைவனத்துல எப்படி முதலை வாழ்ந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்தினாலும் கூட இந்த படிமங்கள் கடல் முதலையோடது அப்படின்னு சொல்லப்படுறதுதான் அதை விட ஆச்சரியமான விஷயமா இருக்கு. கடல்ல முதலைகளால வாழ முடியாது. இப்ப இருக்கக்கூடிய உப்பு தண்ணி முதலைகள் கடல்ல 100 கிலோமீட்டர் வரைக்கும் கூட வேட்டையாடும் அப்படின்னு சொன்னாலும் கூட அது நிரந்தரமான கடல்வாழ் உயிரினம் கிடையாது. இனப்பெருக்கத்துக்கும் முட்டையிடுறதுக்கும் அது கரைக்கு வந்தாகணும். ஆனா எகிப்து பாலைவனத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முதலை முழுக்க முழுக்க கடல்வாழ் உயிரினம். சில ஆயிரம் வருஷங்களுக்கு ஒரு தடவை பூமியில மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னாலும் இந்த மாற்றம் காரணமா கடல்கள் இடம் பெயருது அப்படின்னும் ஒரு கோட்பாடு விஞ்ஞானிகளால முன்வைக்கப்படுது. அந்த வகையில ஒரு காலத்துல எகிப்து கடல் பகுதியா இருந்திருக்கலாம் அப்படின்னும் அதுக்கு பின்னாடி கடல் வேறு பகுதிக்கு மாறினதால எகிப்து பாலைவனமா மாறி இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படிதான் சுமார் 80 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்து கடல் பகுதியில கடல் நீர் முதலை வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த முதலைகள் இப்போ நாம பார்க்கக்கூடிய முதலைகள் மாதிரி வடிவமைப்பை கொண்டிருந்தாலும் முழுக்க முழுக்க மீன் மாதிரி கடல் நீர்லயே வாழ்றதுக்கான எல்லா அம்சங்களையும் பெற்று முழு நேரமும் கடல்லயே வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. டைனோசர்கள் அழியக்கூடிய கொஞ்ச காலத்துக்கு முந்தைய காலத்துலதான் இந்த முதலைகள் வாழ்ந்து வந்ததாவும் இப்போ இந்த வகையான முதலைகளே கிடையாது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இத ஆய்வு பண்ணி பாக்குறப்போ முதலைகளோட பரிணாம வளர்ச்சி நாம கணிச்சதுக்கு முன்னாடி இருந்தே நடந்திருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் உலகம் எப்படி உருவாச்சு, எந்தெந்த கட்டங்களை தாண்டி வந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு கொள்ள உதவு பண்ணும். அது மூலமா உலகம் இப்போ எதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள்.